ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரே சீரியலில் பேக் டு பேக் ரெண்டு ரீப்ளேஸ்மெண்ட் ஒவ்வொரு வாரமும், அதாவது லாஸ்ட் வீக் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், இந்த வாரம் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் கரண்ட்டாக த்ரீ ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டுருக்க ஆனந்தராகம் சீரியல். இந்த சீரியலில் ஃபர்ஸ்ட் ஒரு வில்லியாக ஆக்ட் பண்ணியிருந்த ஆக்ட்ரஸ் சங்கீதா, இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் இந்திரா வந்துட்டு துர்கா அப்படின்ற கேரக்டரில் வந்திருந்தாங்க லாஸ்ட் வீக்கே. ஸோ அவங்கள தொடர்ந்து மற்றும் ஒரு வில்லியாக ஆக்ட்ரஸ் சிவரஞ்சினி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுமே சடனாக சீரியல்லேருந்து குவிட் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் கிரிஜா அப்படின்ற ரோலில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, திவ்யா அண்ட் ஷில்பாவுடைய அம்மா ரோலில். பட் சடனாக அவங்க விலகி இருக்காங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு ஃபேஸ் தான் நியூ கிரிஜாவா எஸ்டர்டே எபிசோட்லேயே வந்துட்டாங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சாய் மாதவி. இவங்க வந்து ஆல்ரெடி சன் டிவியில் இனியா சீரியலில் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து கரண்ட்டாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் ரொம்பவே பாசிட்டிவான ஒரு கேரக்டரில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் ஒன் செகண்ட் சன் டிவியில் ரீ என்ட்ரி கொடுத்துருக்காங்க த்ரூ ஆனந்தராகம் சீரியல் மூலமாக. சிவரஞ்சனியை ரீப்ளேஸ் பண்ணி நியூ கிரிஜாவா இவங்க வந்திருக்காங்க. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.